ஹாய் காய்ஸ், நம்ம சேனலில் லைக் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் அடுத்த வீடியோ உங்களுக்கு என்ன வேணும்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு அடிதடி நம்ம ஊரில் நடந்துச்சுன்னா அப்போ நூறுக்கு கால் போலீஸ்க்கு கால் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன் சொன்னோன்னா அவங்க வந்து அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிடுவாங்க. இதே ஒரு ஆக்சிடெண்ட் நடந்ததுன்னா நூற்றி எட்டுக்கு கால் பண்ணி நம்ம சொன்னோன்னா ஆம்புலன்ஸ் வந்து ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணோன்னா அந்த ஆம்புலன்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபஸ்ட் எய்ட் ஃபஸ்ட் எய்ட் பண்ண கூட்டிகிட்டு போயிடுவாங்க. இதே ஒரு ஃபயர் ஆயிடுச்சுன்னா நூற்றி ஒன்றுக்கு கால் பண்ணி நம்ம ஃபயர் இன்ஜினுக்கு கால் பண்ணி நம்ம அந்த ஃபயர் அணைக்க சொல்லலாம். வாங்க, அதே மாதிரி இன்னும் வேற என்னென்ன ஆபத்தான விஷயங்களுக்கு இன்ஃபர்மேஷன் நம்பர்ஸ் இருக்குன்னு நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சில எமர்ஜென்சி நம்பரை தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ நம்ம ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நமக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுன்னா உடம்புல பிளட்டு அதிகமாக லாஸ் ஆகிடும். அந்த பிளட்டு எங்கே கிடைக்குதுன்னு நமக்கு தெரியாது. அதுக்காக தான் பிளட் பேங்க் இன்ஃபர்மேஷன் நம்பரை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் ஒன் நைன் ஒன் ஜீரோ. இதுக்கு கால் பண்ணி நம்ம பேசணும்னா நமக்கு எந்த டைப்பான பிளட்டு தேவைப்பட்டாலும் அது அவங்க நமக்கு உடம்புல ஏற்றி கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு ஃபெஸ்டிவல்லையோ பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ நம்ம கூட வர சில்ட்ரன்ஸோ இல்லை உமன்ஸோ தொலைஞ்சு போயிட்டாங்கன்னா அப்போ நமக்கு யாருக்கிட்ட கால் பண்ணி நம்ம இன்ஃபர்மேஷன் சொன்னால் கண்டுபிடிச்சி தருவாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஒன் ஜீரோ நைன் ஃபோருக்கு கால் பண்ணி சொன்னால் அவங்க நான் அவங்க தொலைஞ்சு போனவங்களோட டீட்டெயில்ஸ் அல்லது கேட்பாங்க. அதை நம்ம அவங்கக்கிட்ட சொன்னோன்னா அவங்க வந்து ஆக்ஷன் எடுத்து கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் ரேஷன் கார்டு இருக்கும். அப்படி இல்லாதவங்க வீட்டில் ரேஷன் கார்டுக்கு எழுதி போட்டு ரொம்ப நாளாக வரலனா எந்த ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்லணும்னு தெரியுமா? அந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் ஒன் நைன் சிக்ஸ் செவன். இந்த ஹெல்ப்லைனுக்கு நம்ம ஃபோன் பண்ணி இன்ஃபர்மேஷன் சொன்னால் அவங்க ரேஷன் கார்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நமக்கு சொல்லிடுவாங்க. பெண்கள் பொது இடத்துக்கு போகும்போதோ இல்லை ஒரு திருவிழாவுக்கு போகும்போதோ இல்லை பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏற்பட்டால் ஒன் எயிட்டி ஒன்னுக்கு கால் பண்ணி சொன்னால் உடனே அவங்க வந்து பெண்களுக்கு ஏற்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ரொம்ப தூரத்துக்கு எதில் பயணம் பண்ணுறோன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நம்ம ட்ரெயினில் தான் அதிகமாக பயணம் பண்ணுறோம். அப்படி ட்ரெயினில் பயணம் பண்ணும்போது நம்ம கழுத்தில் போட்டிருந்த நகையோ, இல்லை நம்ம எடுத்துகிட்டு போன பணமோ, இல்லை ஒருத்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கோ, இல்லை ட்ரெயின் ஹைஜாக் நடந்துச்சுன்னா அப்போ உங்களுக்கு யாருக்கு கால் பண்ணி ஸோ இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு தெரியுமா? அதுக்கு தான் கவர்மெண்ட் ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுத்துருக்கு. அந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் ஒன் த்ரீ டூ டூ. இந்த ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி சொன்னால் ரயில்வே பாதுகாப்பு படை வந்து நமக்கு பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது நம்ம உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து ஏற்பட்டால் உங்களுக்கு எந்த நம் ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு தெரியுமா? அந்த ஹெல்ப்லைன் நம்பர் தான் one four four one seven. இந்த ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணி சொன்னோன்னா அவங்க வந்து நமக்கு எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கும்போது என்ன பிரச்சனை ஏற்பட்டதா இதோ அதை சால்வ் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. Thank you for வாட்சிங்.